வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் காத்திலே லைவ் போடுவீங்க, ஏன் சார் போடல அப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று உண்மையிலே எங்கள் கோவிலில் திருவிழா. நேற்று செவ்வாய்க்கிழமை முதல் நாள் வந்து ஒரு 18 கிலோமீட்டர் நான் கரகம் எடுத்து சுற்றி வரணும். ரொம்ப பெரிய விஷயம். போன வருஷம் நடந்ததுக்கு ஆக்சுவலாக நான் இந்த வருஷம் தான் நடந்தேன். உண்மையிலே என்னால் காத்தால 3:30 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப எட்டிக்கான விஷயம். நான் இப்போ நடக்கிறதே இல்லை. இப்போல்லாம் ஃப்ளைட்டில் போகிறோம், ஃப்ளைட்டில் வர்றோம், காரில் போகிறோம், வர்றோம். நடக்கிறதே பழகலை. நேற்று தான் பழகிட்டேன். உண்மையாலுமே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நேற்று ஒரு 18 கிலோமீட்டர் சுற்றினா இது மாதிரி வருஷத்தில் 3 தடவை போகணும். நேற்று செவ்வாய்க்கிழமை போயிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை திருப்பியும், அப்புறம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதோட ஃபங்க்ஷன் நிறைவுற்றோம் ஞாயிற்றுக்கிழமையோட. சார் என்ன சார் உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேலண்டர் இருக்கா சார் அப்படின்னா, இன்றைக்கி அண்ணன் வந்து மதுரையில் ஒரு பெரிய மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, என்னால் போக முடியல. இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய ஆண்டாள் கேலண்டர். இப்போ அண்ணன் கொடுக்கக்கூடிய ஆண்டாள் கேலண்டர் இந்த கேலண்டர் தான். நீங்கள் புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே கொரியரில் வந்துடும். உலகம் முழுக்க போட்டிருக்க என்னுடைய உயிர் தோழன் தோழிகளுக்கு எல்லாருக்குமே இது அண்ணனுடைய கேலண்டர். இந்த கேலண்டரு நிச்சயமாக இலவசமாக அனுப்பிச்சிருவேன். இது வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் இது போன்ற கேலண்டர் அடிச்சிருக்காங்க. இந்த கேலண்டரும் யார் புக் பண்ணியிருக்கீங்களோ அந்தந்த மாவட்டம், இப்போ திருப்பூரில் புக் பண்ணியிருக்கீங்க, சென்னையில் புக் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் வந்து நீங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் புக் பண்ணவங்களுக்கு அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்கள நான் கொடுக்க சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வண்டியை விட்டு போய் எடுத்துட சொல்லிட்டேன் எல்லாமே சிவகாசியிலேருந்து. ரொம்ப சூப்பராக இருக்குது கேலண்டர், அட்டகாசமாக இருக்குது. இன்றைக்கி தாயார் நியூ இயர் விதமாக என் பின்னாடி இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நான் நின்று பேசுகிறேன். ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக. இப்போ வரக்கூடிய வந்து பெரியபாளையம் பவானி அம்மனில் 4ஆம் தேதி பஞ்சமி திதி நடக்க போது அங்கே அன்னதானம் நடக்குது. இன்றைக்கி வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நான் மட்டும்தான் போகலை. என் கோவிலில் வந்து 10 நாள் திருவிழாவில் என்னால் போக முடியாது, அதனால் நான் இருக்கேன். இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் ஏன் புத்தாண்டு நல்வாழ்த்தை லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஆங்கில புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுறதில்ல. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையான விஷயந்தான் சொல்கிறேன். நம்ம புத்தாண்டுங்கிற பேரில் பெரிய லெவலில் கொண்டாடுறோம். ஆனால் இது ஐரோப்பிய கலாச்சாரம், நம்ம தமிழரோட கலாச்சாரமே இல்லை இந்த இடத்துல. நம்ம ஒரு 4 மரத்தை நட்டு வைக்கலாம், ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம கேக்கு வாங்கி வெட்டுறதோ இல்லை ஒரு பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுறதோ சிறப்பான விஷயம் இல்லை. ஒரு துணி ஒரு ட்ரெஸ்ஸே இல்லாத ஆளுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், ஒரு பெரிய மாற்றம் அதுதான் வேணும் நமக்கு. அதை விட்டு நம்ம வந்து பெரிய லெவலில் புத்தாண்டு கொண்டாடுறேன் அப்படின்னு சரக்கு அடிச்சுட்டு நைட்லாம் நல்லா அதாவது பாரில் போய் கூத்தடிச்சிட்டு பீச்சில் போய் சரக்கை போட்டு கடை அதாவது பாட்டில் எடுத்து மணலில் அடித்து உடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா? வேஸ்ட்டுங்க, பணமும் வேஸ்ட்டு. உண்மையிலே சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே பீச்சில் நேற்று வண்டி எடுத்து ரைடு மேலே ரைடு போய் சரக்கு சாப்பிட்டு உடைச்சாங்க. ஆனால் நம்மளுடைய உயிரினங்கள், நமக்கு காற்று எங்கேருந்து வருதுன்னு நினச்சிக்கிறாங்க எல்லாருமே. மக்கள்லாம் மரம் தான் காற்று கொடுக்குதுன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. மரத்துலேருந்து 10% காற்று தான் நமக்கு வருது. ஆனால் மீதி 90% எங்கேருந்து வருதுன்னா நம்ம கடல்லேருந்து தான் வருது. எது கடல்? கடலில் உள்ள உயிரினங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் நமக்கு மிகப்பெரிய விஷயமே. அப்போ அங்கே போய் கடற்கரையில் போய் அடித்து உடைக்கிறது, கடலில் அடித்து உடைக்கிறது, அது ஒரு தவறான விஷயம் வாழ்க்கையில். அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாதீங்க. நம்ம தலைமுறைகள் சரியாக இருக்காது. நம்ம 5ல் வளைஞ்சாதான் நம்ம 50ல் வளைக்க முடியும். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்ம நாளை குழந்தைகள் 2 மடங்காக செய்வாங்க. நிச்சயமாக அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். சரிங்க சார், சும்மா அறிவுரெல்லாம் சொல்லாதீங்க சார், எல்லாம் எங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு சொல்கிறீங்களா? வாஸ்தை பற்றி ஏதாவது சொல்லுங்களா? சொல்லுவோம் நிச்சயமாக. புது வருடம் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம அடுத்தவங்க பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம அதை விட 2 பங்கு சேர்த்து கட்டுன்னு நினைப்போம். அது ஒரு மிகப்பெரிய தவறு. நான் நல்ல நல்ல விஷயத்தை பதிவுறேன். விரலுக்கு தகுந்த வீக்கம் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம்தான். நம்ம கையில் என்ன விரல் இருக்கோ, நம்மள்ட்ட 1 லட்ச ரூபா வருமானம் வருது மாதம் அப்படின்னா ஒரு 50,000 டியூ கட்டுற மாதிரி வாங்கிக்கலாம். 80,000 டியூ கட்டுற மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா குடும்பத்து செலவு என்ன பண்ணுவீங்க? இதுதான் யோசனை பண்ணணும். நம்ம எல்லாருமே இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போயிடுறோம். ஒரு 2 சென்ட் வாங்கியோ இல்லை 2.5 சென்ட் வாங்கியோ இல்லை ஒரு 1.5 சென்ட்டோ வாங்கி தனியாக வீடு கட்டணுங்கிற எண்ணமே இப்போ யாருக்குமே கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி எல்லாமே மாடர்ன் கலாச்சாரத்துக்குள்ளே போயிட்டோம். இன்றைக்கி தூங்கி எழுந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்களேன், ஓடுற ஓட்டம், பொண்டாட்டி ஒரு பக்கெட்டு டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு ஓடுறா, வீட்டுக்கார பக்கெட்டு ஒரு பக்கெட்டு ஓடுறா. ஓடி சம்பாரிச்சாதான் இன்றைக்கி சென்னையில் வாழ முடியும், நகரத்தில், கோயம்புத்தூராக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம பெற்றவங்களுக்காக உழைக்கிறது ஒரு பக்கெட்டு இருந்தாலும் நம்ம வீடு கட்டும் பொழுது நம்ம செய்யக்கூடிய தவறுகள், உண்மையாக சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் ஜாதகத்தை கூடியும் மாற்ற முடியாது. ஆனால் ஜாதகத்தில் ஒரு கட்டம் வருது, இந்த பிரச்சனைனா நம்ம பிரச்சனை தான். ஆனால் வீடுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒரு வீட்டோட மூளையை நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம அந்த வீட்டில் சம்மந்தப்பட்ட பாதிப்புடையே ஒருத்தவங்க இருப்பாங்க. இதுதான் உண்மை. வடகிழக்கு பகுதியை நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு கட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் தலை சம்மந்தப்பட்டதில் யாரோ ஒருத்தவங்க பாதிப்போட இருப்பாங்க. அந்த பாதிப்பு நம்மளை காப்பாற்றும், அவ்வளோதான். இழப்புடன் கூடிய வெற்றி உங்களுக்கு. தென்கிழக்கு பகுதியை கட் பண்ணுறீங்க ஒரு வீட்டில் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்டதில் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஏற்படும், அவ்வளோதான் விஷயம். தென்மேற்கு சார் கட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி உறவை காலி பண்ணிடும். இப்போ இன்றைக்கி எவ்வளோ அட்டகாசமாக டைவர்ஸ்லாம் நடக்குது, இதுதான் விஷயம். அப்போ கல்யாணம் அரேஞ்சு மேரேஜாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயம்தான். இல்லை கணவன் வந்து கல்யாணம் பண்ணிடுவார், ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுவார், மனைவி இங்கே ஒண்டியாக இருப்பாங்க. இதுதான் விஷயம். தென்மேற்கை கட் பண்ணிங்கன்னா அண்ணன் தம்பி உறவு இருக்காது, அக்கா தங்கச்சி உறவு இருக்காது, மாமா மச்சான் உறவு இருக்காது. வடமேற்குங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு ஆளுமை திறமையை காலி பண்ணிடும். ஒரு வீடு இருக்குது அப்படின்னா வடமேற்கு வந்து எப்படின்னா கோவிலோட கர்ப்ப கிரகம் போட்டுறது, ஒரு பெண்ணோட கருவறை போட்டுறது. அந்த பெண்ணோட கருவறை கர்ப்ப கிரகத்தை ஏதாவது டச்சப் பண்ணி ஒரு கட் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, மிகப்பெரிய பாதிப்போடு தான் நம்ம இருப்போம். அதை விட என்ன நடக்கும் தெரியுங்களா? ஆக்சிடென்ட் நடக்கும் நம்ம வீட்டில். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ்ங்கிற அஃபெக்ஷனில் போய் மாட்டிக்குவாங்க. அப்போ நம்ம நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வீடு கட்டுங்க, சின்ன வீடு கட்டுங்க, சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. பிறர் வீடு கட்டிட்டாங்களே, ஒருத்தர் கேட்டே போட்டிருப்பார், 10 லட்சத்துக்கு கேட்டு போடுவார். ஒருத்தர் கார் வந்து ஆடி கியூசோனில் போவார், 5 கோடி ரூபா கார் வாங்கிட்டு, நம்மளும் இந்த 5 கோடி ரூபா கார் வாங்கணுமே, ஏற்கனவே ஹோம் லோன் ஓடிக்கிட்டு இருக்கோம். இவர் என்ன பண்ணுவார், காருக்கு போட்டுக்கிட்டு காருக்கு ஒரு லோன் போட, ஏற்கனவே ஒரு கார் இருக்கும், புதுசாக இவன் கார் வாங்கிட்டானே, நம்ம வீட்டுக்காரன் எழுத்த வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டானே, நம்ம வாங்கணுமே, நம்ம வாங்கி அந்த காரில் போகணும்னு நினச்சி வாங்கி டியூ சேர்ந்து போயிடும். இது தவறு. பிறர் வாழ்கிறதுக்காக பிறருக்காக நம்ம வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். சார், இந்த மூளையெல்லாம் நீங்கள் கட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க, இது ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்துமா சார்? இது நீங்கள் வாஸ்துனா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துங்கிறது என்னன்னா, நீங்கள் காற்றை வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. ஒரு வீட்டுக்குள்ளே காற்றை ஒரு இடத்துல உள்ளே விட்டு காற்றை வெளியே எடுக்கணும், இதுதான் உண்மை. அப்போ சூரிய வெளிச்சம் கரெக்டாக வரணும். அது யாராக இருந்தாலும், மனிதனாக இருந்தால் யாராக இருந்தாலும், அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா எந்த பகுதியும் கட் பண்ணாதீங்க. வீட்டுக்குள்ளே, வீட்டுக்கு வெளியில் சொல்கிறேன், அதை காம்பவுண்டுக்குள்ளேயும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ காம்பவுண்டாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வீடுங்கிறது தாய் சுவர், காம்பவுண்டுங்கிறது தந்தை சுவர். எந்த பகுதியும் நீங்கள் கட் பண்ணாமல் சரியாக கட்டுங்க, சிறுக கட்டுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். சதுரம் செவ்வகம் தான் ஒரு பெரிய லெவலில் ஒரு வீடை எடுக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ள வடமேற்கு மூலையில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா டாய்லெட் போடலாமாங்க. அதாவது வடகிழக்கு வந்து நீர், தென்கிழக்கு வந்து நெருப்பு, தென்மேற்கு வந்து நிலம், வடமேற்கு வந்து காற்று. காற்றுங்கிறது தான் கரண்ட்டு, கரன்சி. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? காற்று அங்கே தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, செப்டிக் டேங்க் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. அப்போ செப்டிக் டேங்க் நீங்கள் அந்த இடத்துல போடுறீங்கன்னா அது ஒரு பக்கெட்டு கரெக்டு தான், நான் வடமேற்கில் போடலாம். ஆனால் அந்த வடமேற்கு உள்மூலையில் நீங்கள் ரூமை பிரித்து போடையில் டாய்லெட்டை கட் பண்ணி போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அப்போ நான் சொல்லக்கூடிய பகுதி ப்ராப்ளம் நடக்குது. அப்போ வீட்டுக்கு வெளியே இருந்தாலும் சரி, வீட்டுக்கு உள்ளவா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, எல்லாமே சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும். சார் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் என்னுடைய நண்பர் இப்போ நான் கோயம்புத்தூர் ஒரு அப்பாயின்மெண்ட்டு, அந்த கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட் நான் அங்கேருந்து வரையில பெங்களூர் போயிட்டு வரையில அந்த கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட் போனேன். அவங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தண்ணியை மிதித்து நான் போகலாமா சார் வீட்டுக்குள்ளே அப்படின்னா, தண்ணியை மிதித்து 100% போகலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தில் 3 பங்கு தண்ணி, 1 பங்கு தான் நிலம். உங்கள் உடம்பும் அதே மாதிரி 3 பங்கு ரத்தம், நீங்கள் 1 பங்கு தான் சதை எலும்பு. அப்போ இதுதான் உண்மை. அப்போ என்ன பண்ணலாம்? போகலாம், ஆனால் நீரை மிதித்து போகலாம். நீர் வந்து வீட்டுக்குள்ளேயும் நிலைக்கு உள்ள பாதியும் இருக்கக்கூடாது. ஒன்று வெளியில் இருக்கிறது தான் சிறப்பான விஷயமே நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ சின்ன சின்ன விஷயந்தான். அப்போ உங்கள் வீட்டில் தவறு பண்ணிங்கன்னா சின்ன விஷயம் பெரிய லெவலில் பாதிக்கும், இழப்புடன் கூடிய விஷயம் நடக்கும். இந்த வருடப்பிறப்புலேருந்து நான் வந்து இந்த பாதிப்பெல்லாம் இனிமேல் சொல்லக்கூடாதுன்னு ஒரே அளவு முடிவு பண்ணிட்டேன். நிறைய விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு எதாக இருந்தாலும் பிளான் போட்டு தந்துடலாம். ஏன்னா நம்மளும் இந்த கர்மாவை எடுக்கிறோம். உண்மையாலே நான் சொல்கிறேன், இப்போ அண்ணனே சொக்கே வந்து போயிட்டாரு. அவர் ஏன் விட்டு போனார்? எங்களுடைய பிஏவை காப்பாற்ற முடியல. என்னதான் வாஸ்துப்படி வீடு, வாஸ்துப்படி வீடு கட்டினா எனக்கு பணம் கூரை பிடிச்சி கொட்டுமானா? சத்தியமாக கொட்டவே கொட்டாது. நான் உண்மையாக சொல்கிறேன். வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமா? எந்த வாஸ்துப்படி பார்த்து ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கான்? இன்னைக்கு என்ன கலெக்ஷனு, செம்ம கலெக்ஷனு. யோசனை பண்ணி பாருங்க. நல்ல நேரம் பார்த்துருக்கானா, ராகு காலம் பார்த்துருக்கானா, யமகண்டம் பார்க்கறானா? ஒன்றுமே கிடையாது. பணம் மட்டும் பாருங்க, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வாஸ்துப்படி வீடு கட்டினா எனக்கு பணம் கொட்டுமானா கொட்டவே கூட கடன் தான் வரும். ஆனால் வாஸ்துப்படி வீடு கட்டினீங்கன்னா நிம்மதியான தூக்கம் வரும், நிறைவான வாழ்க்கை கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும், மனைவியை மதிப்பீங்க. சாரி, முதல் விஷயம் மனைவியை வந்து நீங்கள் அட்டகாசமாக மதிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் மனைவியை வந்து நீங்கள் எவ்வளோ தூக்கி தாங்கி பிடிக்கிறீங்களோ, சொத்து வாங்கல உங்கள் மனைவி பேரில் வாங்குறதும் உண்மையிலே தெரியாது, அவனுக்கு வாசே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவன் பொண்டாட்டி பேரில் சொத்தை வாங்கிக்கிட்டே இருப்பான். பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து வாங்கி குமிச்சிருவான். ஏன்னா எப்பயுமே பெண் பேரில் சொத்து வாங்கணும். ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா, பொண்டாட்டி பேரில் வாங்கினா பொண்ணுக்கு சொத்து போயிடும், நம்ம ஆம்பளையே வச்சுக்கலாம்னு சொல்லி வச்சுக்குவார். அது ஒரு மிகப்பெரிய தவறு. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இன்றைக்கி அட்டகாசமாக எங்கள் ஊர் கோவிலில் வந்து இன்றைக்கி ஒரு 10 நான் தமிழ் வச்சு நான் நாதஸ்வரம் வச்சு கச்சேரி மிக சிறப்பாக நடக்க போகுது. போட்டி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நிச்சயமாக அதை வந்து ஸ்ரீ வேல்வாசாஸ்திரத்தில் லைவாக போடுறேன். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னா நான் நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பர் நீங்களே நேராக கான்டாக்ட் பண்ணி, இது எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வந்து அது பண்ணல. எங்கள் கோவிலில் ஒரு 10 மூளை கச்சேரி வச்சு நடக்க போகுது, சூப்பராக இருக்கும். அன்றைக்கி 5 நடந்துச்சு, இன்னைக்கு 10 நடக்க போகுது. ஸ்ரீ வேல்வாசாஸ்திரத்தில் போய் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். லைவை செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம யாருமே இப்போல்லாம் வைக்கிறது இல்லை, எல்லாம் டான்ஸு டிஸ்கோத்து இது மாதிரி போயிட்டாங்க மக்கள்லாம். கலை பண்பாடு கலையை மறந்துட்டோம் நம்ம நிறைய விஷயங்கள்ல. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ யாரும் சொல்லுங்கள், இன்றைக்கி சென்னையிலலாம் பார்த்தீங்களா எல்லாம் பாரு டிஸ்கோத்து நாசம் பண்ணுறாங்க. உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம எப்பயுமே பழைய கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாது, பழைய கலாச்சாரத்தை விட்டுறக்கூடாது. முழுக்க முழுக்க சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதா, ஒரு பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணுறீங்களா, இது மாதிரி ஒரு 10 நாதஸ்வரம் கச்சேரி வச்சு நல்லா ஜம்பு நடத்துங்க. நம்ம வந்து நைட்டு வந்து பார்ட்டி வைக்கிறது, நான்வெஜ் வைக்கிறது அதுங்கிறது இல்லாமல் வெஜிடேரியனில் சூப்பராக செய்யுங்க. இதுதான் ஒரு பெரிய விஷயம். நம்ம நாட்டு கலைகளை வழங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். எப்பயுமே பிறரை வாழ வைத்து வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய எளிமையான பதிவு தான். அப்போ வாஸ்துப்படி வீடு கட்டுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. யாரையோ ஒருத்தரை வாழ வைங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இதுதான் உண்மையான பதிவு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.